ஔவையார் அருளிய நல்வழி.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஔவையாரின் நல்வழி வெண்பா பதினான்கு. பிச்சைக்கு மூத்த குடி வாழ்க்கை பேசுங்கால் இச்சை பல சொல்லி இடித்து உண்கை சீ சீ வயிறு வளர்க்கைக்கு மானம் அழியாது உயிர் விடுகை சால உறும். இந்த உலகத்தில் வாழ்பவர்கள் அவர்கள் வாழ்வதற்காக மற்றவர்களை அண்டி செல்ல வேண்டியிருக்கும். அதுபோல் உள்ளவர்கள் தன்னுடைய வயிற்றை நிறைப்பதற்காக மற்றவர்களை புகழ்ந்து பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் நல்ல குடியில் பிறந்தவர்கள் இந்த மாதிரி செயலை ஒருபோதும் செய்ய மாட்டார்கள். அவர்கள் நல்லது என்றால் நல்லது என்றும் தவறு என்றால் தவறு என்பதும் சொல்லிவிடுவார்கள். அவர்கள் இந்த வயிறை நிரப்பதற்காக மற்றவர்களை புகழ்ந்து பேச மாட்டார்கள். அவ்வாறு புகழ்ந்து பேசிதான் வாழ வேண்டும் என்று நினைத்தால் அவர்கள் அதை விட்டுவிட்டு உயர்விடக்கூட தயாராகி விடுவார்கள். மானமிழந்து நாம் இந்த உலகில் வாழக்கூடாது என்பதற்காகத்தான் ஔவையார் இந்த வெண்பாவில் தெரிவிக்கின்றார்கள்.